வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் மரியா. நான் மும்பையைச் சேர்ந்தவன். வயதானவர்களின் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு நான் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கிறேன். உங்கள் முழு ஆண் அடையாளம், தன்னம்பிக்கை மற்றும் திருமண வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கும் விஷயத்தின் ஆரோக்கியத்தில் நீங்கள் உண்மையிலேயே எவ்வளவு கவனம் செலுத்துகிறீர்கள் என்று நீங்கள் எப்போதாவது உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? மருந்து உட்கொள்வது அல்லது எப்போதாவது வீட்டு வைத்தியம் எடுத்துக்கொள்வது உங்கள் ஆண்குறி வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இரவு முழுவதும் நீடிக்கும்படி உறுதி செய்ய முடியுமா? அல்லது இதற்குப் பின்னால் சில அடிப்படைக் கொள்கைகள் உள்ளன, அவை சரியாக புரிந்து கொள்ளப்பட்டால் வயதை பொருட்படுத்தாமல் பலவீனத்தை தடுக்க முடியுமா? ஒவ்வொரு நாளும் வெளியில் முற்றிலும் சாதாரணமாக தோன்றும் ஆண்களை பார்க்கிறேன். ஆனால் உள்ளே பயம், அவமானம் மற்றும் பதட்டத்துடன் வாழ்கிறேன். சிலர் 60 வயது, சிலர் 50 வயது, சிலர் 40 வயதை எட்டிய பிறகு பதட்டமாகிவிட்டனர். அனைவரின் கேள்வியும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். மருத்துவரால் முன்பு போல் வலுவாக நிற்க முடியாது. இரவில் மருத்துவரால் உங்களை ஆதரிக்க முடியாது. மருத்துவர் நிரந்தரமாக பலவீனமாகிவிடுமோ என்று பயப்படுகிறார். இந்த பிரச்சனை உங்களுடையது மட்டுமல்ல என்பதை நான் உங்களுக்கு தெளிவாகச் சொல்ல விரும்புகிறேன். 70 வயது நோயாளி ஒருவர் என்னிடம் வந்து வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து குடும்பத்தை வளர்த்து வந்ததாகவும் இப்போது முழுமையடையாதவராக உணர்ந்ததாகவும் கூறினார். 45 வயதுடைய ஒரு நோயாளிக்கு இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு சற்று அதிகமாக இருந்தது. ஆனால் உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவரது ஆண்குறி முன்பு போல் கடினமாகவும் நிமிர்ந்தும் இல்லை. மூன்றாவது நோயாளி சுமார் 55 வயது, அதிக இரவு உணவை சாப்பிடுவார், மது அருந்துவார், பின்னர் அவரது உடல் தன்னை ஆதரிக்கும் என்று எதிர்பார்ப்பார். உடல் விதிகளின்படி செயல்படுகிறது, மன உறுதியின்படி அல்ல. இந்த சிறுபடத்தில் உள்ள செய்தி எளிது. உடலுறவுக்கு முன் 2 பொருட்களை மெல்லுங்கள், உங்கள் ஆண்குறி வலுவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறும். ஆனால் உண்மை என்னவென்றால் இது 2 விஷயங்களைப் பற்றியது மட்டுமல்ல. அவற்றை எப்படி சாப்பிடுவது, எவ்வளவு சாப்பிடுவது, எப்போது சாப்பிடுவது, எப்போது அவற்றை முற்றிலும் தவிர்ப்பது என்பதும் முக்கியம். இவை அனைத்தையும் புரிந்து கொள்வது சமமாக முக்கியமானது. முறை தவறாக இருந்தால் அல்லது நேரம் தவறாக இருந்தால் அதே விஷயம் நன்மைக்கு பதிலாக தீங்கு விளைவிக்கும். முதலில், ஆண்குறி ஒரு தனி இயந்திரம் அல்ல என்பதை நான் விளக்க விரும்புகிறேன். இது உங்கள் முழு உடலின் ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பாகும். உங்கள் இரத்த ஓட்டம், உங்கள் நரம்புகள், உங்கள் தசைகள், உங்கள் செரிமானம் மற்றும் உங்கள் மனம் அனைத்தும் அது எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு கடினமானது, எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. எனவே ஒரு மாத்திரை அல்லது ஒரு மருந்து எல்லாவற்றையும் சரி செய்யும் என்று நினைப்பவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இப்போது அடிக்கடி குறிப்பிடப்படும் 2 விஷயங்கள் வருகின்றன.
முதலாவது ஊற வைத்த பாதாம், இரண்டாவது கருப்பு திராட்சை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அவற்றை உங்கள் வாயில் போட்டால் மட்டும் போதாது. படுக்கைக்குச் செல்வதற்கு முன் 5 முதல் 7 பாதாமை சுத்தமான தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் வெறும் வயிற்றில் அவற்றை சாப்பிடுங்கள். ஒவ்வொரு தானியத்தையும் நன்கு மென்று சாப்பிடுங்கள். அவசரப்பட வேண்டாம். மெல்லும்போது உங்கள் பற்கள் ஒரு பேஸ்டாக உருவாகின்றன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மெல்லும் செயல்முறை ஊட்டச்சத்துக்கள் மெதுவாக உறிஞ்சப்படுவதை உடலுக்கு சமிக்ஞை செய்கிறது. கருப்பு திராட்சையின் அளவு 10 முதல் 15 ஐ தாண்டக்கூடாது. அவற்றை இரவு முழுவதும் கழுவி ஊற வைப்பது நல்லது. பாதாம் சாப்பிட்ட பிறகு காலையில் அவற்றை மென்று சாப்பிடுங்கள். இவை இரண்டும் இரத்தத்தை சுத்திகரிக்கின்றன. அவை நரம்புகளை வளர்க்கின்றன மற்றும் ஆண்குறிக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகின்றன. இருப்பினும் நீங்கள் ஒரு கனமான மதிய உணவுக்குப் பிறகு அல்லது படுக்கைக்கு சற்று முன்பு அவற்றை சாப்பிட்டால் நன்மைகள் தீங்கை விட அதிகமாக இருக்கலாம். இப்போது மிக முக்கியமான விஷயம், இந்த உணவுகளை யார் தவிர்க்க வேண்டும்? செரிமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், தொடர்ந்து வயிற்றில் கனமாக உணருபவர்கள், ஒவ்வாமையால் அவதிப்படுபவர்கள் அல்லது அதிக எடை கொண்ட ஆண்கள் ஆரம்பத்தில் தங்கள் உணவு பகுதியை கட்டுப்படுத்த வேண்டும். அதிக சர்க்கரை அளவு உள்ளவர்கள் திராட்சை உட்கொள்வதை கட்டுப்படுத்த வேண்டும். புரிந்து கொள்ளாமல், தங்கள் உடல் நிலையை கருத்தில் கொள்ளாமல் அதிகமாக சாப்பிடுவது புத்திசாலித்தனம் அல்ல. ஒரு நாளைக்கு 3 முறை இறைச்சி சாப்பிட்டு வறுத்த உணவுகளைச் சேர்த்து பின்னர் ஒரு சில பாதாம் எல்லாவற்றையும் சரி செய்யும் என்று நம்பும் நோயாளிகளை நான் பார்த்திருக்கிறேன். இது நடக்காது. ஆண்குறி ஆரோக்கியத்திற்கு ஒழுக்கம் தேவை. இதற்கு அவ்வப்போது வெளிப்படைத்தன்மை மட்டுமல்ல, சிறிய தினசரி பங்களிப்புகள் தேவை. ஆண்குறி வலிமை என்பது மந்திரம் அல்ல. இது சரியான நேரத்தில், சரியான அளவில், சரியான முறையில், சரியான உணவுகளை எடுத்துக்கொள்வதன் விளைவாகும். இப்போது என்ன சாப்பிட வேண்டும், எப்போது சாப்பிடக்கூடாது, உங்கள் ஆண்குறியை எப்படி மசாஜ் செய்ய வேண்டும், அதை எவ்வாறு பராமரிப்பது மற்றும் சில சூழ்நிலைகளில் எதை தவிர்க்க வேண்டும் என்பதை நான் விரிவாக விளக்குகிறேன். உங்கள் வலிமை, நம்பிக்கை மற்றும் அடையாளம் நீண்ட காலத்திற்கு உங்களுடன் இருக்க உண்மையிலேயே விரும்பினால் அடுத்த பகுதியை தவிர்க்க வேண்டாம். ஏனென்றால் பின்வருவது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. இங்குதான் வித்தியாசம் உள்ளது. இப்பொழுது பெரும்பாலான ஆண்கள் எங்கே தவறு செய்கிறார்கள் என்பதற்கான ஆழத்தை ஆராய்வோம். பலர் உணவில் இருந்து மட்டுமே வலிமை வருகிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் எப்படி சாப்பிடுகிறீர்கள் என்பது நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதை விட முக்கியமானது. சரியானதை சாப்பிட்டு தவறான நேரத்தில் சாப்பிடும் ஆண்கள் முற்றிலும் கவனக்குறைவாக இருப்பவர்களைப் போன்ற பிரச்சினைகளை எதிர்கொள்வதை நான் என் சொந்த அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். ஆண்குறி ஆரோக்கியத்தின் மிகப்பெரிய எதிரி கனமான மற்றும் ஒழுங்கற்ற உணவு.
காலையிலிருந்து இரவு வரை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏதாவது சாப்பிட்டால், நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டே உங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவில்லை என்றால், உடல் முதலில் அத்தியாவசியமற்ற விஷயங்களுக்கு பதிலளிக்கும். ஆண்குறி முதலில் வருகிறது, ஏனென்றால் உயிர் வாழ்வது அவசியம் என்பதை உடல் புரிந்து கொள்கிறது. இன்பம் இரண்டாவது இடத்தில் வருகிறது. எனவே முதல் விதி வயிற்றை லேசாக வைத்திருப்பது. நீங்கள் விழித்தவுடன் உண்ணும் உணவு நாள் முழுவதும் இரத்த ஓட்டத்தின் திசையை தீர்மானிக்கிறது. வெறும் வயிற்றில் கனமான உணவு, வறுத்த உணவு அல்லது அதிகப்படியான இனிப்பு உணவுகளை சாப்பிடுவது ஆண்குறியில் உள்ள நரம்புகளை பலவீனப்படுத்துகிறது. காலையில் புரோட்டா மற்றும் வறுத்த காய்கறிகளை சாப்பிட்ட பிறகு தங்களுக்கு இனி வலிமை இல்லை என்று மருத்துவரிடம் சொல்லும் நோயாளிகளை நான் பார்த்திருக்கிறேன். உடல் முதலில் அந்த கனமான உணவை ஜீரணிப்பதில் மும்முரமாகிறது. இதனால் இரத்தத்தை கீழ் நோக்கி செலுத்த எந்த சக்தியும் இல்லாமல் போய்விடுகிறது. மதிய உணவிலும் சமநிலை அவசியம். அதிகப்படியான தானியங்கள், அதிக எண்ணெய் மற்றும் சர்க்கரை அனைத்தும் இணைந்து ஆண்குறியின் வலிமையை மெதுவாக குறைக்கின்றன. மதிய உணவு வயிற்றை நிரப்பும் உணவாக இருக்க வேண்டும், ஆனால் சுமையாக மாறாது. பருப்பு வகைகள், காய்கறிகள் மற்றும் ஒரு சிறிய அளவு தானியங்கள் சரியான சமநிலை. மதியம் அதிகமாக சாப்பிடும் ஆண்கள் பெரும்பாலும் சோர்வாகவும் சோம்பலாகவும் மாலையில் எரிச்சலுடனும் உணர்கிறார்கள். இவை அனைத்தும் ஆண்குறி பலவீனத்தின் ஆரம்ப அறிகுறிகள். இப்போது இதை பற்றி பேசலாம். இரவு உணவு என்பது தாமதமாக இரவு உணவு சாப்பிடுவது, குறிப்பாக கனமான இரவு உணவு. இது ஆண்குறிக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். உடல் இரவில் ஓய்வுக்கு தயாராகிறது. அந்த நேரத்தில் உணவை ஜீரணிக்க வைத்தால் இரத்தம் வயிற்றில் சிக்கி ஆண்குறிக்கு செல்லும் ஓட்டத்தை தடுக்கும். இதனால்தான் பல ஆண்கள் இரவில் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆனால் அவர்களின் உடல்கள் அதற்கு பதிலளிக்காது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு 2 மணி நேரத்திற்குள் இரவு உணவை சாப்பிட வேண்டும். அளவை பாதியாக குறைக்க வேண்டும். வறுத்த, காரமான அல்லது உப்பு நிறைந்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்த பல நோயாளிகள் மாறியதையும் எந்த மருந்தும் இல்லாமல் அவர்களின் நிலை மேம்படுவதையும் நான் பார்த்திருக்கிறேன். இப்போது மிக முக்கியமான தலைப்புக்கு செல்லலாம். மெல்லும் கலை. ஆம், நீங்கள் அதை கேட்டீர்கள், சரிதான். உணவை விரைவாக விழுங்கும் ஆண்கள் தங்கள் ஆண்குறிக்கு அநீதி இழைக்கிறார்கள். நீங்கள் உணவை சரியாக மென்று சாப்பிடாத போது செரிமானம் பலவீனமடைகிறது. மோசமான செரிமானம் நேரடியாக இரத்தத்தின் தரத்தை பாதிக்கிறது. மோசமான இரத்தம், பலவீனமான ஆண்குறி. ஒவ்வொரு கடியையும் குறைந்தது 20 முதல் 25 முறையாவது மெல்ல வேண்டும். இந்த பழக்கம் முதலில் கடினமாகத் தோன்றலாம், ஆனால் இந்த பழக்கம்தான் ஆண்குறியில் உள்ள நரம்புகளை புத்துயிர் பெறச் செய்கிறது.
50 வயது நோயாளிக்கு இந்த விதியை கற்றுக் கொடுத்தேன். 3 மாதங்களுக்குப் பிறகு அவர் என்னிடம் வந்து, டாக்டர், இப்போது உங்கள் உடலில் வேறு ஒரு சக்தி இருக்கிறது என்றார். இப்போது தண்ணீரை பற்றி பேசலாம். பலர் உணவுடன் நிறைய தண்ணீர் குடிக்கிறார்கள். இதுவும் ஒரு பெரிய தவறு. உணவுக்கு இடையில் தண்ணீர் குடிப்பது செரிமான சாற்றை பலவீனப்படுத்துகிறது. இது ஆண்குறியின் வலிமையை நேரடியாக பாதிக்கிறது. உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பும் அரை மணி நேரத்திற்கு பிறகும் தண்ணீர் குடிப்பது நல்லது. மிகவும் தேவைப்பட்டால் உணவுக்கு இடையில் 2 அல்லது 3 சிப்ஸ் மட்டுமே. இப்போது யார் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதும் முக்கியம். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் அல்லது உடல் பருமன் உள்ள ஆண்கள் பகுதிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களைப் போல எதையும் சாப்பிடலாம் என்ற மாயையில் அவர்கள் இருக்கக்கூடாது. உடலின் நிலையை பொறுத்து விதிகள் மாறுபடும். சில ஆண்கள் உண்ணாவிரதம் அல்லது மிக குறைவாக சாப்பிடுவது ஆண்குறியை வலுப்படுத்தும் என்று நினைக்கிறார்கள். இதுவும் தவறு. மிக குறைவாக சாப்பிடுவது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்காது. ஆண்குறி தசைகள் பலவீனமடையத் தொடங்குகின்றன. எனவே சமநிலைதான் முக்கியம். அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இல்லை. இப்போது ஒரு சிறிய ஆனால் மிகவும் பயனுள்ள பழக்கத்தை பற்றி பேசுகிறேன். சாப்பிட்ட உடனேயே படுத்துக்கொள்வது அல்லது உட்காருவது ஆண்குறிக்கு தீங்கு விளைவிக்கும். உணவுக்குப் பிறகு குறைந்தது 100 படிகள் மெதுவாக நடப்பது அவசியம். இது சரியான இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கிறது. இந்த பழக்கம் ஆண்குறிக்கு இரத்தத்தை வழங்க உதவுகிறது. இப்போது ஆண்குறியின் ஆரோக்கியம் ஒரு விஷயத்தை மட்டும் சார்ந்தது அல்ல என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இது உங்கள் தினசரி உணவு, குடித்தல், உட்கார்ந்து நடக்கும் பழக்கங்களின் விளைவாகும். அடுத்த பகுதியில் எந்த உணவுகள் ஆண்குறியை உள்ளிருந்து வலுப்படுத்துகின்றன, எந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும், எந்த சூழ்நிலையில் மதுவிலக்கு அவசியம் என்பதை விரிவாக விளக்குகிறேன். அடுத்த பகுதி மக்கள் வெளிப்படையாக பேசாத, ஆனால் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை வெளிப்படுத்தும். இப்போது நான் முன்பு விவாதித்த தலைப்புக்கு திரும்புகிறேன். அந்த ஒரு விஷயத்தை பற்றி விரிவாக பேசுவேன். ஊற வைத்த பாதாம். பாதாம் பரவலாக தவறாக புரிந்து கொள்ளப்படுவதால் கவனமாக படியுங்கள். மக்கள் அவற்றை சாப்பிடுகிறார்கள், ஆனால் அவற்றின் உண்மையான நன்மைகளை பெறத் தவறிவிடுகிறார்கள். ஊற வைத்த பாதாம் சாதாரண உலர் பழம் அல்ல. அவை ஆண்குறியின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவை, ஏனெனில் அவை உடலில் இரத்தத்தின் தரத்தை மேம்படுத்துகின்றன. இரத்தம் சுத்தமாகவும் அடர்த்தியாகவும் வலுவாகவும் இருக்கும்போது அது ஆண்குறியின் நரம்புகளில் சரியான அழுத்தத்தை பராமரிக்க முடியும். எனது நடைமுறையில் ஆண்குறி தொய்வு உள்ள ஆண்களுக்கு பெரும்பாலும் பலவீனமான மற்றும் குளிர் இரத்தம் இருப்பதை நான் கவனித்திருக்கிறேன்.
பாதாம் இந்த பலவீனத்தை உள்ளிருந்து சரி செய்கிறது. இப்போது முதலில் பாதாம் ஏன் ஊற வைப்பது முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உலர்ந்த பாதாம் பருப்பை நேரடியாக சாப்பிடுவது ஊற வைத்த பாதாமை போன்ற அதே நன்மைகளை உடலுக்கு வழங்காது. அவற்றை ஊற வைப்பது அவற்றின் சருமத்தை தளர்த்தி உள்ளே மறைந்திருக்கும் ஊட்டச்சத்துக்களை எழுப்புகிறது. நீங்கள் பாதாமை இரவு முழுவதும் ஊற வைக்கும்போது அது நீங்கள் அதற்கு புதிய உயிரை ஊட்டுகிறீர்கள். காலையில் அந்த பாதாம் பருப்புகள் உடலுக்கு உடனடியாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகிவிடும். படுக்கைக்குச் செல்வதற்கு முன் 5 அல்லது அதிகபட்சம் 7 பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை சுத்தமான தண்ணீரில் கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு அவற்றை முழுமையாக மூழ்கடிக்கும் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கவும். காலையில் முதலில் தண்ணீரை தூக்கி எறியுங்கள். பாதாமை உரித்து வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், வெறும் வயிறு என்பது நீங்கள் எழுந்தவுடன் அவசரமாக விழுங்குவது அல்ல. வசதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்து ஒவ்வொரு பாதாமையும் நன்றாக மென்று சாப்பிடுங்கள். இங்கே மெல்லுவது மிகவும் முக்கியம். டாக்டர், நாங்கள் பாதாம் சாப்பிடுகிறோம், ஆனால் அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்று சொல்லும் பல ஆண்களை நான் பார்த்திருக்கிறேன். கேட்டால் அவர்கள் தங்கள் பற்களால் 2 முறை விழுங்குகிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த வழியில் பாதாமியின் உண்மையான விளைவுகள் உடலை அடையாது. நீங்கள் பாதாமை மெதுவாக மென்று சாப்பிடும்போது அவற்றின் சாறுகள் வாயில் ஜீரணிக்கத் தொடங்குகின்றன. இந்த சாறு இரத்தத்தை வளர்க்கிறது. மேலும் இந்த இரத்தம் ஆண்குறிக்கு வலிமை அளிக்கிறது. இப்போது கேள்வி எழுகிறது, பாதாம் ஆண்குறிக்கு என்ன செய்கிறது? பாதாம் நரம்புகளை வலுப்படுத்துகிறது. ஆண்குறியின் வலிமை நரம்புகளைப் பொறுத்தது. நரம்புகள் தளர்ந்து பலவீனமாக இருந்தால் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் விரைப்புத்தன்மை ஏற்படாது. பாதாம் பருப்பு நரம்புகளின் சுவர்களை வலுப்படுத்தி இரத்தம் உள்ளே சென்று உள்ளேயே தங்க அனுமதிக்கிறது. இந்த தக்க வைப்புதான் விரைப்புத்தன்மைக்கு அடிப்படை. 50 வயதுடைய ஒரு மனிதனின் உதாரணத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். பல ஆண்டுகளாக தனக்கு விரைப்புத்தன்மை ஏற்படக்கூடும் என்று அவர் புகார் அளித்தார். ஆனால் அது நீடிக்காது. அவர் மருந்து கூட எடுத்துக்கொண்டார். ஆனால் அதன் விளைவு குறுகிய காலம் மட்டுமே. அவரது தினசரி வழக்கத்தை பற்றி நான் அவரிடம் கேட்டபோது அவர் காலையில் தேநீருடன் பிஸ்கட்டையும் எப்போதாவது பாதாமையும் சாப்பிட்டார் என்பதை கண்டுபிடித்தேன். ஒவ்வொரு நாளும் ஊற வைத்த பாதாமை சரியாக சாப்பிடுமாறு நான் அவருக்கு அறிவுறுத்தினேன். 3 மாதங்களுக்குப் பிறகு அவரது விரைப்புத்தன்மை நீண்ட காலம் நீடித்ததாகவும் அவரது தன்னம்பிக்கை திரும்பியதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை அவசியம். பாதாம் பருப்பு அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது.
அதிக வெப்பத்தால் பாதிக்கப்படுபவர்கள், கைகள் மற்றும் கால்கள் அடிக்கடி சூடாக இருப்பவர்கள் அல்லது அடிக்கடி வாய்ப்புண்களால் பாதிக்கப்படுபவர்கள் தங்கள் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். அத்தகைய ஆண்கள் 3 முதல் 4 பாதாம் பருப்புகளுடன் தொடங்க வேண்டும். அதிகமாக பாதாம் சாப்பிடுவது உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். இது தீங்கு விளைவிக்கும். இப்பொழுது நீங்கள் எப்போது பாதாம் சாப்பிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம். இரவில் பாதாம் சாப்பிடுவது ஆண்குறிக்கு சுமையாக இருக்காது. இரவில் உடல் அமைதியாக இருக்கும். பாதாம் போன்ற கனமான ஊட்டச்சத்துக்களை ஜீரணிக்க அந்த நேரத்தில் முயற்சி தேவை. இது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே எப்போதும் மதிய வேளையிலோ அல்லது இரவிலோ அல்ல, காலையில் பாதாமை சாப்பிடுங்கள். சிலர் பாதாம் பருப்பை பாலில் சேர்த்து குடிக்கிறார்கள். இந்த முறை எப்போதாவது வயதானவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கலாம். இருப்பினும் வலுவான ஆண்குறி தேவைப்படும் ஆண்களுக்கு வெறும் வயிற்றில் அவற்றை மென்று சாப்பிடுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பாதாம் பருப்பை பாலுடன் சேர்த்து சாப்பிடுவது செரிமானத்தை மெதுவாக்குகிறது மற்றும் ஆண்குறியில் ஏற்படும் விளைவை தாமதப்படுத்துகிறது. மற்றொரு முக்கியமான விஷயம், நீங்கள் பாதாம் சாப்பிட்டாலும் அதிக அளவு வறுத்த உணவு அல்லது மதுவை உட்கொண்டால் அல்லது இரவில் தாமதமாக சாப்பிட்டால் பாதாம் மட்டும் பலனளிக்காது. இது ஒரு கையால் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதும் மறுபுறம் நிலைமையை கெடுப்பதும் போன்றது. இப்போது யார் பாதாம் பருப்பை சாப்பிட வேண்டும் அல்லது மிகுந்த எச்சரிக்கையுடன் சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்போம். கடுமையான செரிமான பிரச்சினைகள் உள்ளவர்கள், தொடர்ந்து அதிக வயிறு உள்ளவர்கள் அல்லது நாள்பட்ட ஒவ்வாமை உள்ளவர்கள் மருத்துவரை அணுகாமல் பாதாமை தவிர்க்க வேண்டும். அதிக எடை உள்ளவர்கள் தங்கள் உட்கொள்ளலை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த பகுதியில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே சொல்ல விரும்பினேன். ஆனால் அதை ஒரு அதிசயம் என்று நீங்கள் நினைக்காமல், மாறாக ஒரு ஒழுக்கமான கருவி என்று விரிவாகச் சொல்ல விரும்பினேன். பாதாம் பருப்புகளை சரியாக எடுத்துக்கொண்டால் ஆண்குறியின் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கொண்டு வரும். இருப்பினும் அதே பாதாம் பருப்புகளை தவறாக எடுத்துக்கொண்டால் அது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். அடுத்த பகுதியில் இரண்டாவது உறுப்பு மற்றும் அவற்றை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு ஒருங்கிணைப்பது, யார் பயனடைவார்கள், யார் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை விளக்குகிறேன். நீங்கள் உண்மையிலேயே மாற்றத்தை விரும்பினால் பின்வரும் பகுதி உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இப்போது அந்த இரண்டாவது உறுப்பு பற்றி நான் பேசுவேன். இந்த இரண்டாவது உறுப்பு கருப்பு திராட்சை. பலர் அவற்றை ஒரு எளிய இனிப்பு உலர்ந்த பழமாக நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்குறி ஆரோக்கியத்தில் அவற்றின் பங்கு ஆழமானது மற்றும் நீடித்தது. சரியாக எடுத்துக்கொண்டால் கருப்பு திராட்சை படிப்படியாக உடலின் வேர்களை பாதிக்கிறது. கருப்பு திராட்சையின் மிக முக்கியமான தரம் என்னவென்றால் அவை சுத்திகரிக்கப்பட்டு தடிமனாகி இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகின்றன. ஆண்குறி வலிமை நேரடியாக இரத்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
இரத்தம் மெல்லியதாக, பலவீனமாக அல்லது தூய்மையற்றதாக இருக்கும்போது அது ஆண்குறியின் நரம்புகளை நிரப்புகிறது, ஆனால் அங்கேயே இருக்க முடியாது. இதனால்தான் பல ஆண்கள் ஆரம்பத்தில் விரைப்புத்தன்மையை உருவாக்குகிறார்கள், ஆனால் விரைவில் மந்தமாகி விடுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். கருப்பு திராட்சை இந்த பிரச்சனையை தீர்க்கிறது. முதலில் கருப்பு திராட்சையை எப்படி தயாரிப்பது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். பொட்டலத்திலிருந்து நேரடியாக சாப்பிடுவது சரியான அணுகுமுறை அல்ல. படுக்கைக்குச் செல்வதற்கு முன் 10 முதல் 15 கருப்பு திராட்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை நன்கு கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கவும். காலையில் தண்ணீரை நிராகரித்து வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். பாதாம் பருப்புக்குப் பிறகு அல்லது தனித்தனியாக மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். 15க்கு மேல் சாப்பிட வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கருப்பு திராட்சையை மென்று சாப்பிடுவது முக்கியம், ஏனெனில் அவை வாயில் தங்கள் சாற்றை வெளியிடுகின்றன. உடலில் நுழையும் இந்த சாறு இரத்தத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. நீங்கள் விரைவாக திராட்சையை விழுங்கினால் அவற்றின் முழு நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த பழக்கம் ஆண்குறியில் உள்ள நரம்புகளை படிப்படியாக புதுப்பிக்கிறது. இது திடீர் அதிர்ச்சியை ஏற்படுத்தாது, மாறாக நீடித்த முன்னேற்றத்தை அளிக்கிறது. 60 வயதுடைய ஒரு நோயாளியை நான் பார்த்தேன். அவருக்கு இரவில் பல முறை விரைப்புத்தன்மை ஏற்பட வேண்டும் என்ற உந்துதல் இருந்தது. ஆனால் அவரது ஆண்குறி பதிலளிக்கவில்லை என்பது மிகப்பெரிய புகார். சோதனைகள் எந்த கடுமையான நோயையும் வெளிப்படுத்தின. ஆனால் அவரது இரத்தம் மிகவும் பலவீனமாக இருந்தது. ஊற வைத்த பாதாம் மற்றும் கருப்பு திராட்சையை தவறாமல் சாப்பிட நான் அவருக்கு அறிவுறுத்தினேன். சுமார் 4 மாதங்களுக்குப் பிறகு அவரது உடல் இரவில் எதிர் வினையாற்றுவதில்லை என்றும் அவரது தன்னம்பிக்கை திரும்பியதாகவும் அவர் தெரிவித்தார். இது ஒரு அதிசயம் அல்ல, ஆனால் சரியான ஊட்டச்சத்தின் விளைவு. இப்போது ஆண்குறியில் கருப்பு திராட்சை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். அவை ஆண்குறியில் உள்ள நரம்புகளை நெகிழ்வானதாக ஆக்குகின்றன. நரம்புகள் நெகிழ்வானதாக இருக்கும்போது இரத்தம் உள்ளே சுழன்று விரைவாக வெளியேறாது. இதனால்தான் விரைப்புத்தன்மை நீண்ட காலம் நீடிக்கும். கூடுதலாக கருப்பு திராட்சையும் சோர்வை குறைக்கிறது, ஆசை மற்றும் ஆற்றல் இரண்டையும் பராமரிக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் போலவே எச்சரிக்கை அவசியம். அதிக இரத்த சர்க்கரை அளவு உள்ள ஆண்கள் கருப்பு திராட்சையை மிகக் குறைந்த அளவிலேயே உட்கொள்ள வேண்டும். அத்தகைய நபர்களுக்கு 5 முதல் 7 தானியங்கள் போதுமானதாக இருக்கலாம். அதிக எடை கொண்டவர்கள் தங்கள் உணவின் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். அதிகமாக உட்கொள்வது தீங்கு விளைவிக்கும். இப்போது கருப்பு திராட்சையை எப்போது உட்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி விவாதிப்போம். இரவில் அல்லது மாலையில் அவற்றை சாப்பிடுவது நல்லதல்ல. உடல் இரவில் ஓய்வில் இருக்கும், மேலும் இனிப்பு உணவுகள் இந்த நேரத்தில் இரத்த ஓட்டத்தை சீர்குலைக்கும். இது ஆண்குறியில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே காலை உணவுதான் அவற்றை உட்கொள்ள சிறந்த நேரம்.
பாலில் வேக வைத்த திராட்சையை குடிப்பது அதிக ஆற்றலை வழங்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். இந்த முறை அனைவருக்கும் ஏற்றது அல்ல. செரிமானம் குறைவாக உள்ளவர்களுக்கு இது தீங்கு விளைவிக்கும். திராட்சையை சாப்பிடுவதற்கான பாதுகாப்பான மற்றும் மிகவும் பயனுள்ள வழி அவற்றை மென்று சாப்பிடுவதாகும். இப்போது கருப்பு திராட்சையை யார் தவிர்க்க வேண்டும் அல்லது யார் மிகுந்த எச்சரிக்கையுடன் சாப்பிட வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்வோம். வீக்கம், அதிகப்படியான வாயு அல்லது செரிமானம் மோசமாக இருப்பதாக அடிக்கடி புகார் கூறுபவர்கள் ஒரு சிறிய அளவில் தொடங்க வேண்டும். உங்கள் உடலில் கனமாக உணர்ந்தால் அளவை குறைக்கவும். மற்றொரு மிக முக்கியமான விஷயம், நீங்கள் கருப்பு திராட்சையை உட்கொண்டாலும் நாள் முழுவதும் உட்கார்ந்திருந்தால் உடல் செயல்பாடுகளை தவிர்த்து விளைவுகள் குறைவாகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் லேசாக நடப்பதும் உங்கள் உடலை சுறுசுறுப்பாக வைத்திருப்பதும் கருப்பு திராட்சையின் விளைவுகளை பெருக்கும். இது இரத்த ஓட்டத்தை சரியான திசையில் வைத்திருக்க உதவுகிறது. பல ஆண்கள் ஒரு சில நாட்களுக்கு ஒரு வழக்கத்தை பின்பற்றி பின்னர் அதை கைவிடும் தவறை செய்கிறார்கள். ஆண்குறி ஆரோக்கியம் என்பது ஒரு வாரப் பயிற்சி அல்ல. இதற்கு குறைந்தது 3 முதல் 4 மாதங்கள் ஒழுக்கம் தேவை. பொறுமையாக இருக்கும் ஆண்கள் மட்டுமே உண்மையான பலன்களைக் காண்பார்கள். இரண்டாவது உறுப்பு பற்றிய முழுமையான தகவலை நான் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். இதனால் இரண்டு காரணிகளும் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும். ஒரு உறுப்பு நரம்புகளை வலுப்படுத்துகிறது, மற்றொன்று இரத்தத்தை வலுப்படுத்துகிறது. இரண்டும் சேர்ந்து ஆண்குறி வலிமைக்கு அடிப்படையாக அமைகின்றன. ஆனால் கதை இன்னும் முடிவடையவில்லை. அடுத்த பகுதியில் இந்த இரண்டு கூறுகளையும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு ஒருங்கிணைப்பது என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆண்குறியை எவ்வாறு மசாஜ் செய்வது, அதை எவ்வாறு பராமரிப்பது, எந்தெந்த நபர்கள் இந்த முறைகளை தவிர்க்க வேண்டும். முந்தைய பிரிவுகளில் விவாதிக்கப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இப்போது நான் ஒன்றாக இணைத்து வருகிறேன். இந்த இரண்டு விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை இங்கே விளக்குகிறேன். ஆண்குறியை எவ்வாறு பராமரிப்பது, அதை எவ்வாறு மசாஜ் செய்வது, எந்தெந்த நபர்கள் இந்த முறைகளை தவிர்க்க வேண்டும். இந்த பகுதி மிக முக்கியமானது, ஏனெனில் அறிவு நடைமுறைக்கு மாறுமிடம் இதுதான். முதலில் ஆண்குறியின் ஆரோக்கியம் என்பது வெறும் உணவை பற்றியது மட்டுமல்ல, சிறிய தினசரி பழக்கங்களை பற்றியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஊற வைத்த பாதாம் மற்றும் கருப்பு திராட்சை உடல் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடிந்தால் மட்டுமே வேலை செய்யும். இதற்கு விழித்தெழும் நேரம், தூக்க நேரம் மற்றும் மனநிலை ஆகியவற்றுக்கு இடையே சமநிலை தேவைப்படுகிறது. தாமதமாக எழுந்திருக்கும், சீக்கிரம் எழுந்திருக்காத, நாள் முழுவதும் மன அழுத்தத்தில் இருக்கும் ஆண்களுக்கு எந்த முறையும் முழுமையாக பயனுள்ளதாக இருக்காது. காலையில் முதலில் உங்கள் உடலை அமைதிப்படுத்துவது முக்கியம். அவசரமாக சுற்றித் திரிவது, உங்கள் தொலைபேசியை சரிபார்ப்பது அல்லது கவலைப்படுவது ஆண்குறியில் உள்ள நரம்புகளை சுருக்கிவிடும். அமைதியான மனதுடன் எழுந்திருப்பது, சில ஆழமான மூச்சை எடுத்து பின்னர் பாதாம் மற்றும் திராட்சையை மென்று சாப்பிடுவதனால் சமநிலையில் இருக்கும் என்பதை உடலுக்கு சமிக்ஞை செய்கிறது.
இந்த சமிக்ஞை படிப்படியாக ஆண்குறியின் வலிமையை மீட்டெடுக்க உதவுகிறது. இப்போது ஆண்குறி மசாஜ் பற்றி பேசலாம். இதற்கு கவனமாக பரிசீலிக்க வேண்டும். மசாஜ் செய்வதில் சக்தி இல்லை. மசாஜின் நோக்கம் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதாகவும் வலியை ஏற்படுத்துவதில்லை. குளித்த பிறகு உடல் சூடாகவும் நிதானமாகவும் இருக்கும்போது மசாஜ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சில துளிகள் வெதுவெதுப்பான எண்ணெயை எடுத்து உங்கள் கைகளுக்கு இடையில் மெதுவாக தேய்க்கவும். மசாஜ் எப்போதும் கீழிருந்து மேல் வரை செய்யப்பட வேண்டும். மிகவும் லேசான அழுத்தத்தை பயன்படுத்துங்கள். ஜெர்கிங் வேண்டாம், இழுக்க வேண்டாம். தோலின் கீழ் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க போதுமானது. இதை தினமும் 5 முதல் 7 நிமிடங்களுக்கு மேல் செய்ய வேண்டாம். இதற்கு அவசியமில்லை. வாரத்திற்கு 3 முதல் 4 முறை போதும். அதிகப்படியான மசாஜ் தீங்கு விளைவிக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். பல நோயாளிகள் தங்கள் உற்சாகத்தில் ஒவ்வொரு நாளும் தீவிரமாக மசாஜ் செய்யத் தொடங்கி பின்னர் எரியும் அல்லது வலி இருப்பதாக புகார் கூறுவதை நான் பார்த்திருக்கிறேன். இது ஆண்குறியில் உள்ள நரம்புகளை சேதப்படுத்தும். பொறுமை மற்றும் கட்டுப்பாடு இங்கே முக்கிய விதிகள். ஆண்குறிக்கு நேரம் கொடுங்கள். அது நிச்சயமாக பதிலளிக்கும். இப்போது கவனிப்பு பற்றி பேசலாம். ஆண்குறி ஆரோக்கியத்திற்கு தூய்மை அடிப்படை. குளிக்கும்போது ஒவ்வொரு நாளும் வெதுவெதுப்பான நீரில் சுத்தம் செய்யுங்கள். அதிக குளிர் அல்லது அதிக சூடான நீர் தீங்கு விளைவிக்கும். ரசாயன சோப்புகளை அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்க்கவும். எளிய மற்றும் லேசான சுத்தப்படுத்திகள் போதுமானவை. நீண்ட நேரம் ஈரமாக இருப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் இது தொற்றுக்கு வழிவகுக்கும். இது ஆண்குறியின் வலிமையை உள்ளிருந்து பலவீனப்படுத்துகிறது. இப்போது இந்த முறைகளில் யார் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அல்லது அவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். கடுமையான இதய நோய் உள்ள ஆண்கள், சமீபத்தில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அல்லது உடல் செயல்பாடுகளில் ஈடுபட மருத்துவரால் அறிவுறுத்தப்பட்டவர்கள் மருத்துவரை அணுகாமல் இந்த முறைகளை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே ஆண்குறியில் வலி, வீக்கம் அல்லது காயங்கள் உள்ளவர்கள் மசாஜ் செய்யக்கூடாது. மிகவும் கட்டுப்பாடற்ற சர்க்கரை அளவுகளைக் கொண்ட ஆண்களும் சிறப்பு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அத்தகைய நபர்களில் நரம்புகள் ஏற்கனவே பலவீனமாக உள்ளன. தவறான மசாஜ் அல்லது முறையற்ற உணவு உட்கொள்ளல் தீங்கு விளைவிக்கும். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் மெதுவாகவும் குறைந்த அளவிலும் தொடங்குவது புத்திசாலித்தனம். இப்போது ஒரு மிக முக்கியமான விஷயம் மக்கள் அடிக்கடி கவனிக்க தவறிவிடுகிறார்கள். மனநிலை, பயம், அவமானம் மற்றும் குற்ற உணர்வு ஆகியவை ஆண்குறியின் மிகப்பெரிய எதிரிகள். மீண்டும் பலவீனமடைவதைப் பற்றி தொடர்ந்து கவலைப்படும் ஆண்கள், அவர்களின் உடல்கள் அந்த பயத்திற்கு ஏற்ப செயல்படுகின்றன. தன்னம்பிக்கையை மீண்டும் பெற பொறுமை அவசியம். உங்கள் உடலை குறை கூறுவதற்கு முன்பு அதை புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு வழக்கத்தை பின்பற்றினாலும் விரைவான முடிவுகளை பார்க்காததால் கைவிட்ட நோயாளிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்குறி ஆரோக்கியம் என்பது ஒரு பொத்தானை அழுத்தும்போது இயக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் அல்ல. அது படிப்படியாக திரும்பும்.
இது 3 மாதங்கள், சில நேரங்களில் 6 மாதங்கள் கூட ஆகலாம். ஆனால் இந்த நேரத்தில் விதிகளை மீறாத ஆண்கள் நீடித்த நன்மைகளை அனுபவிக்கிறார்கள். இப்போது நான் உங்களுக்கு ஒரு இறுதி உதாரணத்தை கொடுக்க விரும்புகிறேன். தனது உச்சத்தை கடந்துவிட்டதாக நம்பிய 65 வயது மனிதர் ஒரு சீரான உணவு, காலை வழக்கத்தை, மென்மையான மசாஜ் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டார். 6 மாதங்களுக்குப் பிறகு தான் புத்துணர்ச்சி பெற்றதாக உணர்ந்ததாக அவர் கூறினார். இந்த மாற்றம் எந்த மருந்தினாலும் அல்ல, ஒழுக்கத்தினாலும் வந்தது. இந்த முழு வீடியோவின் சாராம்சம் என்னவென்றால், ஆண்குறி ஆரோக்கியம் வெட்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. இது வாழ்க்கையின் இயற்கையான சக்தி. சரியான தகவல், சரியான முறை மற்றும் சரியான பொறுமை ஆகியவை 3 தூண்கள். ஊற வைத்த பாதாம் மற்றும் கருப்பு திராட்சை ஆகியவை ஒரு வழிமுறை மட்டுமே, இலக்கு அல்ல. இலக்கு ஒரு சமநிலையான உடல் மற்றும் அமைதியான மனம். இறுதியாக, நீங்கள் இவ்வளவு தூரம் கவனமாக படித்திருந்தால், நீங்கள் சரியான முதல் படியை எடுத்துள்ளீர்கள் என்பதை நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். இப்போது அடுத்த படி உங்கள் கைகளில் உள்ளது. விதிகளை பின்பற்றுங்கள், அவசரப்படுவதை நிறுத்துங்கள், உங்கள் உடலின் சமிக்ஞைகளை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்குறி ஆரோக்கியம் திரும்பும். அதற்கு நேரமும் மரியாதையும் கொடுங்கள். மும்பையைச் சேர்ந்த டாக்டர் மரியா, நான் சொல்ல விரும்பும் செய்தி என்னவென்றால், வயது ஒரு தடையல்ல. சரியான கவனிப்பு, சரியான உணவு மற்றும் சரியான சிந்தனையுடன் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை மீண்டும் பெறலாம். இது முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கலாம். நன்றி.